வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரிகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, மோகினியை வச்சு நம்ம விரும்பக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் நிரந்தரமாக அடிமையாக்கக்கூடிய முறை, சரிங்களா? இதை வந்து ஒரு கைப்பிடி விபூதி இருந்தால் போதும்ப்பா, சரிங்களா? இது வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு கைப்பிடி விபூதி இருந்தால் மட்டும் போதும். இந்த மோகினியை வச்சு பண்ணுறதுனால மன கட்டுப்பாட்டு ரொம்ப ரொம்ப அவசியம், சரியா? ஆணாக இருக்க பட்சத்தில் இந்த பூஜையை பண்ணும்போது மோகினியை வந்து தாய் போலவும் தங்கை போலவும் நீங்கள் பார்த்து இந்த பூஜையை பண்ணணும், சரிங்களா? கொஞ்சம் மனசு அலைப்பாஞ்சாலும் அடி வலுவாக விழும், சரிங்களா? அடி வலுவாக விழுவும்னா என்ன, அந்த மாதிரி இந்திர இழைப்பு புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு அந்த உடம்புல அந்த எனர்ஜிங்கிறது இதாகும், சரிங்களா? இந்த பிரயோகத்துக்கு வந்து ஒரு கைப்பிடி விபூதி இருந்தால் போதும், சரிங்களா? இதை வந்து பௌர்ணமியில் ஸ்டார்ட் பண்ணி அடுத்த பௌர்ணமியில் பூஜையை முடிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஒரே ஒரு கைப்பிடி விபூதி தான், ரொம்பலாம் கிடையாது. ஒரு கைப்பிடி விபூதி டெய்லி இரவு வேளைகளில் 108 உரு மட்டும் இந்த விபூதிக்கு நீங்கள் கொடுத்தா மட்டும் போதும், சரிங்களா? இந்த விபூதி பிரயோகம் வந்து ஒரு 20 நாள் 21 நாள்லேயே உங்களுக்கு ஒரு சின்ன வைப்ரேஷன் மாதிரி கொடுக்கும், சரிங்களா? எப்படி கொடுக்கும்னா, நீங்கள் சம்மந்தப்பட்ட நபர் வந்து உங்களைய இப்போ பெண்ணாக இருந்தீங்க, இப்போ பெண்ணை நீங்கள் வசியம் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த பெண் வந்து உங்கள் கனவுல வந்து உடலுறவு இருக்கிற மாதிரி காட்டும். அப்படி இல்லைன்னா அந்த பொண்ணு நினப்பாவே எப்போதும் அந்த மாதிரி காம சிந்தனைகளை கொடுக்கும், சரிங்களா? இது வந்து ஆணுக்கு மட்டும் கிடையாது, பெண்ணுக்கும் தான் சரி, சரிங்களா? பெண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த பெண்ணுக்கும் அளவுக்கு அதிகமான காம சிந்தனைகள் கொடுக்கும், சரிங்களா? ஏன்னா மோகினியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வேலைகள் காட்டும், வயசுக்கு தகுந்தாப்புல இந்த மாதிரி வேலையை காட்டும், சரிங்களா? இந்த பூஜைக்கு வந்து மொதல் நாளும் கடைசி நாளும் மட்டும் படையல் வைங்க, சரிங்களா? என்ன படையல்னால் வாழை இலையில பூ, பழம், தேங்காய், சரிங்களா? இனிப்பு பலகாரம் அதிகமாக வைங்க. உங்களால் முடிஞ்ச என்ன இனிப்பு பொருளோ அது எல்லாத்தையும் வைங்க, சரிங்களா? கண்டிப்பாக மல்லிப்பூ வந்து அதிகமாக வைங்க, சரிங்களா? இந்த பூஜையை வந்து நீங்கள் ஒரு மாதம் கண்டிப்பாக பண்ணணும், சரிங்களா? இந்த பௌர்ணமிக்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்கு பூஜையை முடிக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த பூஜையை நீங்கள் பண்ணும்போது நான் வந்து இது ஒரு என்னோடய எச்சரிக்கையாகவே நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு மோகினி பூஜை தான். இதை நீங்கள் பண்ணும்போது மன கட்டுப்பாடு உங்களால் இருக்க முடியும்னா மட்டும் இதை பண்ணுங்க, சரிங்களா? இல்லை என்னால் மன கட்டுப்பாடு இருக்க முடியாது, என் மனசு அலப்பாயுன்னா தயவுசெய்து இந்த பிரயோகத்தை பண்ணாதீங்க. உங்களுக்கு வெளிப்படையாகவே சொல்கிறேன், என்ன வேணால் நடக்கலாம், உயிருக்கே பிரச்சனை வரும், சரிங்களா? ஏன்னா மோகினியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிடிச்சிச்சின்னா கொஞ்சம் ஆளை உருக்கி விட்டுரும், சரிங்களா? அதையும் நான் தெள்ள தெளிவாக சொல்லிடுறேன்.
கொஞ்சம் மனசு இதாகக்கூடாது. நீங்கள் கரெக்டாக ஒரு தெய்வ சிந்தனையிலே இருந்து இந்த பிரயோகத்தை பண்ணிங்கன்னா கடுகளவும் தப்பாதுப்பா. எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் இந்த விபூதியை வச்சு நீங்கள் வசியம் பண்ணிக்கலாம், சரிங்களா? அவங்க ஒரு பெண்ணை நீங்கள் வசியமாகணும்னா இந்த விபூதியை வச்சு இந்த மந்திரத்தை ஒரு திருப்பு சொல்லி தலையில் ஊதி விட்டாவே போதும், சரிங்களா? நிரந்தரமாக அடிமையாகும். இல்லை சாப்பாட்டில் கூட கலந்து கொடுக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி இந்த பூஜையை பண்ணும்போது அசைவ உணவு எடுத்துக்கவே கூடாது, சரிங்களா? ஒருவேளை விரதம் இருந்து தான் இந்த பூஜையை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? 2 வேளை மட்டும் சாப்பிடுங்க. எக்காரணத்தை கொண்டும் விரதம் இல்லாமலாம் இந்த பூஜையை நீங்கள் பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன் விரதம் இருக்க சொல்கிறேன்னா கொஞ்சம் வெகு சீக்கிரம் உங்களோட அந்த பூஜைக்கு பலன் அடைவீங்க, சரிங்களா? அதுக்கு தான் விரதம்லாம் இருக்க சொல்கிறாங்க, சரிங்களா? இந்த பூஜையை நீங்கள் பண்ணும்போதே உங்கள் முகமாக இருந்தாலும் சரி, உங்கள் தேகமாக இருந்தாலும் சரி, அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி கவர்ச்சியாக ஒரு வசீகரத்தோடு தெரியும், சரிங்களா? எப்படின்னா உங்களை சோதிக்கிறதுக்கே இந்த சம்மந்தமே இல்லாமல் சில பெண் மோகம் ஏற்படும், பெண்களுக்கு கொஞ்சம் ஆண் மோகம் ஏற்படும், உங்கள் மனசே கொஞ்சம் தடுமாறும், சரிங்களா? நான் அதையும் சொல்லிடுறேன். எல்லாத்தையும் தவிர்த்துட்டு கட்டுக்கோப்பாக நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும் இந்த பூஜையை பண்ணுங்கள், சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்ப்பா. ஒரு கைப்பிடி விபூதின்னு யாரும் குறைச்சி எடை போட வேணாம், சரிங்களா? இதை சோதித்து பார்த்தவங்களுக்கு அந்த இதோட மகிமை தெரியும், சரிங்களா? ஒரு திருப்பு நெத்தியில் நீங்கள் பூசி விட்டாவே போதும், சரிங்களா? எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் வசியமாவாங்க இந்த முறைக்கு. இந்த பூஜையை கரெக்டாக ஒரு மாதம் துல்லியமாக பண்ணிடுவேன் அப்படிங்கிறவங்க மட்டும் பண்ணுங்கள், மீதி பேர் யாரும் எடுக்காதீங்க, சரிங்களா? அப்படின்னா இந்த மாதிரி மாந்திரிக விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஆன்மீக மாந்திரிக விஷயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? மீண்டும்.